சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
ஒட்டக பண்ணை. மக்காவிலேருந்து ஜித்தா போகிற வழியில் இடையில ஒரு இடத்துல ஒட்டக பண்ணை இங்கே இருக்குது பாருங்கள். அப்படியே இதை விட்ட பார்த்தது இங்கே ஒரு ஒரு பண்ணை இருக்குது பாருங்கள். இது மாதிரி நிறைய ஒட்டக பண்ணை இருக்குது. அப்படியே தூரமாக பார்க்கப்பா அப்படியே அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும் பாருங்கள். பல இடங்களில் ஒட்டக பண்ணை தூரம் தூரமாக இருக்குது பாருங்கள். அப்படியே பால் பால் கறக்கிறது எப்படி பால் கறக்கிறாப்புல பாருங்கள். ஒட்டகத்தினுடைய பாலை கறக்கிறாப்புல. ஒட்டகத்தில் சவாரி செய்யலாம்னு சொல்லிட்டு ஒருத்தர் கூப்பிடுறாரு. ஒட்டக சவாரி போகணும்னா அங்கே பாருங்க பாருங்க, இந்த ஒட்டகத்தை சவாரி செய்யலாம்னு சொல்லிட்டு ஒட்டகம் தானாக படுத்துக்கிச்சு பாருங்க. அப்படியே ஒட்டகம் வந்து அப்படியே கீழே படுத்துக்கிச்சு. இதில் வந்து சவாரி செய்கிற அப்படின்னா சொன்னால் பத்து ரியால் கேட்குறாங்க. இதுக்கு வந்து இந்த ஒட்டகம் பாருங்கள், பக்கத்தில் வச்சு பிடிக்கிறேன். இப்படி பாருங்கள், நெருக்கமாக மிக நெருக்கமாக பிடிக்கிறோம். இங்கே ஒரு ஒட்டகம் வருது பாருங்கள், மிக நெருக்கமாக வருது. ம்.